என்று வள்ளுவர் மறை வைரமுத்து உரை. உரையாசிரியர் வைரமுத்து, கவிப்பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள். இன்று அதிகாரம் விருந்தோம்பல் என்று கலந்துரையாடுவோம் பேரவையுடைய வெற்றி கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்று விடைபெறுகின்ற நேரத்திலே நூலகத்தின் முகப்பிலே கலைஞர் ஐயாவுடைய சிலையை பார்த்தவுடன் இந்த ஒன்பதாவது அதிகாரத்தை இங்கே படித்துவிட வேண்டும் என்று உங்களுக்கெல்லாம் செவிக்கு விருந்து வைக்கிறேன். இன்றைய அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல். விருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு இல்வாழ்க்கை என்னும் நிறுவனத்தில் கணவனும் மனைவியும் பொருளை ஈட்டியும் போற்றியும் வாழ்வதெல்லாம் விருந்தினர்களை பேணி பெருமை செய்த செய்யத்தான். விருந்து புறத்ததார் நாணுதல் சாவா மருந்து என்னும் வேண்டற்பாட்டன்று. சாவா மருந்தொன்று சாவா மருந்தென்று சொல்லப்படும் அமிர்தமே ஆயினும் விருந்தினரை புறத்தே இருத்து வைத்து தான் மட்டும் உண்ணுதல் விரும்பத்தக்கதன்று.
ஆமாம்.
மறுவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவம் பாழ்படுதல் இல்லை. நாடி வந்த விருந்தினர்களை நாள்தோறும் பேணுகின்றவனின் இல்வாழ்க்கை வறுமை விட்டு வாடி கெடுவதில்லை.
கம்மியாதா? Okay okay okay.
இறக்க சுருக்கும் கூற்றை கொடுக்க சுரக்கும் என்பதனால் அகனமர்ந்து செய்யார் உலகில் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவார்கள்.
Right, bye. யார் இருக்குதா பின்னாடி?
எப்போதும் முகமலர்ந்து விருந்தினர்களை நல்வண்ணம் பேணும் இல்லறத்தான் வீட்டில் செல்வத்தின் தொன்மப் பொருளாய் விளங்கும் திருமகள் அகலாது வாழ்ந்திருப்பாள்.
ஓ, ஓகே ஓகே ஓகே, பாய்.
இத்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலமை. வந்த விருந்தினை முதலில் உண்பித்து மிஞ்சிய உணவை தான் உண்ணும் விருந்தோம்பலை வாழ்க்கை முறையாக கொண்டவனின் கயனி.
வணக்கம். யார் அது? மதுரையிலேருந்து முருகன்.
விதை ஏது விதை ஏதும் இல்லாமல் விதைக்கலாமே விதைக்காமலேயே விளையாதோ நல்வினையின் எதிர்வினையாய் நன்மையே விளைய கூடும் என்ப கொள்க மற்றும் அவனது பண்பை பாராட்டி பேசும் கவிதை மொழி இதுவென்று கருதுக.
சரி, காலைல ஆ ஆ சொல்லுங்க, என்ன தின்னுங்கிற?
செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு.
கேட்கலையா? சரி, ஓகே
வந்த விருந்தினரை பேணிய பின் வரக்கூடிய விருந்தினரையும் வர பார்ப்பதில் கொள்வன்.
சைடுல நிற்கக்கூடாது. ஓகே, பாய், வச்சுறேன். பாய் சார்.
வானளவு ஏற்றம் பெற்ற பெரியோர்களால் போற்றி பேணப்படுவான். வினை துணை என்பதற்கு இல்லை விருந்தின் துணை துணை கேள்வி பயன். விருந்தே ஒரு கேள்விதான், அதன் பயனை என்ன அளவென்று சொல்ல முடியாது.
இது வேற கையில கொஞ்சம் எங்க வைக்கிறது?
விருந்து மற்றும் விருந்தினரின் தகுதி அளவே அதன் பயனாகும். வரிந்தோம்பி பத்திட்ட விருந்தற்கு செல்வம் பேணி தலைப்படாதார். செல்வம் உள்ள போது விருந்தென்றும் வேள்வி செய்து அறப்பயன் அடையாதவர்கள் அடையாதவர்கள் வந்திருந்து காத்த பொருளை இழந்த பிறகு பற்றுகளை துறக்கின்றோம் என்று துடிப்பதில் யாது பயன்? உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. செல்வம் இருந்தும் வறுமைப்பட்டவர் யார் எனில் விருந்தோம்பலை கை கொள்ளாத பேதையரே. அந்த மடமை அறிவில்லாதவருக்கே உண்டு. மோப்பக்குழையும் அனிச்ச விருந்து மோப்பக்குழையும் விருந்து. விருந்தோம்பலில் முதற் பண்பே முகம் மலரும் முகம முகமந்தான் முகம்தான். மூச்சு காற்றில் வெப்பத்தால் வாடிவிடும் அனிச்ச மலரைப் போல முகம் குன்றி முகக்குறி மாறினாலே விருந்தினர் வாடிவிடுவார். உண்மை விருந்து இந்த உளவில் உண்மை விருந்து இந்த அளவில் கொண்டது. திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளம் பெறும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.